அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அறிவு பற்றாக்குறையினால் ஏற்பட்ட பாதிக்கும் பாதிப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது மனம் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஒரே செயலை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அல்லது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது திரும்ப திரும்ப அதுலேயே மூழ்கி போயிட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இது மனம் பாதிக்கப்பட்டவர்களோட கேட்டகரி. அறிவு பற்றாக்குறையினால் பாதிப்பு ஏற்பட்டவங்க பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சாப்பிட போனால் பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடித்த மாதிரி செயல் நடக்கலைன்னா கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, வீட்டை ரெண்டாக்கிடுவாங்க. எந்த சூழலில் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அப்போது அதிகமான கோவத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எந்த சூழலையுமே அடாப்டே ஆக மாட்டாங்க. அவங்க என்ன நினச்சிருக்கிறாங்களோ அதுக்கு சாதகமாக தன்னுடன் இருப்பவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணாலுமே அதையும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. பல குறைகளையும் தவறுகளையும் அவர்கள் மேல் திணித்து இவர்களினால் தான் நான் இப்படியெல்லாம் ஆயிட்டேன்னு சொல்லி அவர்களையே திருப்பி மறுபடியும் ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. இது அறிவு பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய உளவியல் பாதிப்பு. இதோட சிம்டம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, குழந்தை பருவமாக இருக்கிறப்ப இவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, உணவு சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. தனக்கு பிடித்த உணவு மட்டும்தான் வேணும்பாங்க. ஒரு பள்ளிக்கு போகிற குழந்தைகளாக இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு போக மாட்டேம்பாங்க, அடிக்கடி லீவ் போடுவாங்க. அதே மாதிரி எழுதுறதுல பிரச்சனை இருக்கும், படிப்பதில் பிரச்சனை இருக்கும், கவனிப்பதில் பிரச்சனை இருக்கும், இது போன்ற செயல்கள் இருக்கும். இதே வளர்ந்த பருவத்தில் பார்த்தோம்னா இவங்களோட பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, தான் நினச்சது உடனே அப்போவே அந்த நிமிஷமே வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க பெற்றோர்களை. அடுத்தது அதை வாங்கி கொடுத்தாலும் அதை செயல்படுத்தாமல் ரெண்டு வகையில் இருப்பாங்க. ஒன்று, அதை பத்திரமா கொண்டு போய் பூட்டி வச்சுருவாங்க. இன்னொன்று, அதை அப்போவே ஒன்றுமில்லாத மாதிரி உடச்செறிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி செயல்பாடு இருக்கும். எந்த சூழலுக்குமே அவங்க ஒத்து வர மாட்டாங்க. உதாரணத்துக்கு அவங்களோட அன்றாட வேலைகள், குளிக்கிறதுல பிரச்சனை பண்ணுவாங்க. நான் எப்போ வேணாலும் குளிப்பேன், என் உடம்பு எனக்கு பார்த்துக்க தெரியும்பாங்க. ட்ரெஸ்ஸு வந்து விதவிதமாக போடணும்பாங்க. அதுக்கு பெற்றோர்கள் வந்து பணம் கொடுக்கணும், நானே போய் வாங்கிக்கிறேன்பாங்க. இல்லை பெற்றோர்கள் வந்து வாங்கி கொடுத்தாங்கன்னா எனக்கு இப்படியெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லி அதை உதாசீனப்படுத்தி தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பிடித்த உணவு நல்லா ஒரு ஹைஃபையான உணவு தான் சாப்பிடுவாங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிற உணவுகள் தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க.
வீட்டில் வந்து எதுக்கெடுத்தாலுமே கோவப்படுவாங்க. என்ன சொன்னாலுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டுமே செய்வாங்க. வீட்டில் இருக்கிறவும் அது போல தான் நடந்து கொள்ளணும்னா டார்ச்சர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா உறவினர்கள் வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஒரு விசேஷங்களுக்கு இவங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் வருவாங்க, இல்லைன்னா அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்ருவாங்க. யாரு கூடயுமே இணக்கமாக இருக்க மாட்டாங்க. குடும்ப நபர்களானாலும் சரி, உறவினர்களானாலும் சரி, நண்பர்களிடத்திலும் கூட இவங்க இணக்கமாக இருக்க மாட்டாங்க. தனக்குன்னு எந்த வித ஃப்ரெண்ட்ஸையுமே வச்சுக்க மாட்டாங்க. தன்னை மட்டுமே மையப்படுத்தி தன்னை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு தனக்கு சாதகமானது மட்டுமே வேணும்னு சொல்லி அனுதினமும் சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கு அடுத்த கேட்டகிரி பார்த்தோம்னா திருமண வயதில் இருக்கிறவங்கள பார்த்தோம்னா எனக்கு திருமணம் வேண்டான்னு சொல்லுவாங்க. எனக்கு பிடித்த மாதிரி மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வேணும்பாங்க. அப்படியெல்லாம் அமைச்சு கொடுத்தாலுமே இவங்கனால அங்கே போய் ஒரு ஆறு மாதம் கூட வாழ முடியாது. அங்கெல்லாம் எனக்கு இருக்க பிடிக்கல, இவங்க கூட எல்லாம் எனக்கு வாழ முடியாதுன்னு ஒன்று டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா எனக்கு திருமணமே வேண்டான்னு சொல்லி வீட்டில் பிரச்சனை பண்ணிகிட்ருப்பாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா இவங்க எந்த வித வேலைக்குமே போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் ஒரு ஆறு மாதம் கூட தொடர்ந்து அவங்கனால அந்த நிறுவனத்தில் வேலை செய்ய முடியாது. எனக்கு அந்த நிறுவனம் பிடிக்கல, எனக்கு தேவையான சம்பளம் வரல, எனக்கு என் வேலை வாங்குறாங்க, எனக்கு பிடித்த மாதிரி வேலை இல்லை, நான் படித்த வேலை இல்லை இப்படின்னு சொல்லி வேலைக்கு போகிறத தவிர்த்துட்டு பெற்றோர்களினுடைய பணத்தில் செலவழிச்சிட்டு பெற்றோர்களை குறை சொல்லிக்கொண்டும் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டும் பணத்தை வாங்கி குடும்பத்தை ரன் பண்ணுறேங்கிற பேரில் தன்னைக்கு தேவையானது எல்லாம் செய்கிறேங்கிற பேரில் பணத்தை வாங்கிட்டு செலவு பண்ணிகிட்ருப்பாங்க. இனி அடுத்த கேட்டகிரி பார்த்தோம்னா இவங்க எந்த சூழலுக்குமே ஒத்து வராமல் அவங்கள மட்டுமே மையப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு யார் அறிவுரை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. எந்த வித ஆலோசனைக்கும் வரமாட்டாங்க. எந்த வித சிகிச்சைக்கும் இவங்க வரமாட்டாங்க. இவங்க படிப்பில் பார்த்தா நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. அதிகமான படிப்புகள் படிச்சிருப்பாங்க. எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்குவாங்க. ஆனால் எதையுமே செயல்படுத்த மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எங்காவது டூர் போகணும்னு சொன்னிங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது, அந்த எங்கே தங்கலாம், எப்படி போகலாம், எப்படி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு வித்தின் செகண்டில் எல்லாமே ஸ்டடி பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் செயல்பாட்டுக்கு வரமாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய நடை உடை பாவனையில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த போன்ற பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனைகளும் வேலை செய்யாது. ஏன்னா அவர்களுடைய அறிவின் அடிப்படையில் அந்த நாலேஜ் பாத்தில் தான் அவங்க இயங்கிட்டு இருப்பாங்க. அந்த அறிவு பாதையை மறுசீரமைக்கிறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.